நான் ரெண்டாம் தாரமா இந்த மாதிரியா தன்னுடைய கல்யாணத்தை விமர்சிக்கிறவங்களுக்கு நடிகை வரலட்சுமி சரத்குமார் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பதிலடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ போன வாரத்தில் தான் நடிகர் சரத்குமாருடைய மகளான வரலட்சுமியினுடைய என்கேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக நடந்துச்சு. ஸோ அது நடந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா இணையத்தில் இப்போ வரைக்குமே ஒரு பேசு பொருளாக இவங்களுடைய என்கேஜ்மெண்ட் இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். வரலட்சுமி பார்த்தீங்கன்னா திடீர்னு தன்னோட என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே ஷேர் பண்ணதும் ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சியானாங்க. ஸோ வரலட்சுமிக்கு பார்த்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த தொழிலதிபரான நிக்கோலை சச்தேவ் அப்படிங்கிறவரோட நிச்சயதார்த்தம் நடந்தது. ஏற்கனவே நிக்கோலைக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் முடிந்து பதினஞ்சு வயசில் ஒரு மகளுமே இருக்கிறாங்க. ஸோ இதனால் ஏன் வரலட்சுமி ரெண்டாம் தாரமாக இவரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பலருமே எழுப்புனாங்க. அதே நேரத்தில் நிக்கோலை குறித்து ஒரு சில தகவல்களுமே வெளியாகி இருந்துச்சு. அதாவது தொழிலதிபரான நிக்கோலை பல வருடங்களுக்கு முன்னாடியாவே கவிதா அப்படிங்கிற பெண்ணை திருமணம் செஞ்சிருந்தாராம். இந்த தம்பதியினருக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசில் ஒரு மகள் இருக்கிறாங்க. அதோட கவிதா பற்றி பார்க்கும்போது இவங்க வந்துட்டு கலிஃபோர்னியா நாட்டோட உலக அழகி பட்டத்தையுமே வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதே நேரத்தில் தான் ஒரு சில தனிப்பட்ட காரணத்தால் இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா விவாகரத்து வாங்கி பிரிஞ்சிருக்கிறாங்க. அதே போல் நிக்கோலையினுடைய மகளினுடைய ஃபோட்டோக்களுமே பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிட்டு வருது. இந்த நிலையில தான் நெட்டிசன்கள் சிலர் ஏற்கனவே திருமணமான நாற்பத்தி மூணு வயசான இந்த ஒரு மனுஷரை ஏன் வரலட்சுமி ரெண்டாவதாக திருமணம் செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எழுந்தது. இதுக்கு பதிலடி கொடுக்குற வகையில் வரலட்சுமி பார்த்தீங்கன்னா திடீர்னு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன்னுடைய என்கேஜ்மெண்ட் வீடியோவையும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு கேப்ஷனுமே கொடுத்துருக்குறாங்க. அதில் மற்றவங்க என்னை பற்றி என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா நான் எப்போதுமே கவலைப்பட மாட்டேன். அதே போல் பெண்கள் எப்போவுமே மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாங்க. அதோட உங்களுக்காக வாழுங்க, நீங்கள் இதை பண்ணாத அதை பண்ணாத இந்த மாதிரியா சொல்கிறவங்க யாரும் உங்கள் வாழ்க்கை முழுதும் பயணிக்க போகிறது கிடையாது, பயணிக்கவும் மாட்டாங்க. நீங்கள் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு துணையாக நிற்க போகிறீங்க. அதனால் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தைரியமாக செய்யுங்க. இந்த மாதிரியா அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமான லைக்ஸ்களை குவிச்சிட்டு வருது. நடிகை வரலட்சுமி சரத்குமாருடைய மகளாக இருந்தாலுமே தமிழில் பார்த்தீங்கன்னா அவங்க சிம்பு நடித்த போடா போடி திரைப்படம் மூலியமாக தான் அறிமுகமாகி இருந்தாங்க. அதுக்கப்புறமா வரலட்சுமி நடித்த திரைப்படங்களில் ஒரு ஒரு சில போல்டான கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய வில்லி கேரக்டருமே வந்துட்டு பண்ணியிருப்பாங்க. அதே போல் தமிழில் மட்டும் இல்லாமல் மற்ற மொழிகள்லையுமே பார்த்தீங்கன்னா பிஸியாக நடிச்சிட்டு வர வரலட்சுமி சரத்குமாருடைய திருமணம் பார்த்தீங்கன்னா இன்னும் எப்போ அப்படிங்கிற மாதிரியான உறுதியான தகவல்கள் வந்துட்டு வெளியாகலை. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.